உலகளாவிய நாடகக்கலை ரசிக பெருமக்களுக்கு வணக்கம். நாடக கலைஞர்களுடைய நேர்காணல் வரிசையில் இன்னைக்கு ஒரு அற்புதமான கலைஞரை சந்திக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கிறோம். இவர் ஹரிச்சந்திர நாடகத்துல விஸ்வாமித்திரர் வேஷம் போட்டு வயசு வித்தியாசம் பார்க்க முடியாத அளவுக்கு துடிப்போடு துள்ளலோடு நடிக்கக்கூடிய ஒரு அருமையான கலைஞர்.
நம் ஆசை நிலா இது வானம் போலே வாழும் பாசம். தென்மதுரை வைகை நதி தினம்
போகிற வழியில அங்கே இளைஞர்கள் தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறத பார்க்க முடிஞ்சுது. மலரும் நினைவுகள் கூட சற்றே வந்து போனது. அதனால அதை விட்டுட்டு கடந்து போக முடியல. கொஞ்ச நேரம் அதையும் பார்த்து ரசிச்சோம். ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை, இங்கே இருக்கிற இளைஞர்களை பார்த்தீங்கன்னா திருவிழா கூட்டம் மாதிரி அங்கே நிறைய பேர் தூண்டி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை என்னும்
பத்தக்கட்டைன்னு சொல்லக்கூடிய இந்த முறையிலையும் சிலர் மீன் பிடிக்கிறத பார்க்க முடிஞ்சது.
உள்ளம் தானே அண்ணன் என்றும் வாழும் இல்லை.
ஊரோட நுழைவு பகுதியிலேயே இறைவனும் இயற்கையும் நம்மை வரவேற்றது மகிழ்வை தந்தது. இங்கே நீண்டதொரு கம்மாய், மரங்கள், கொக்குகள் எல்லாம் அமர்ந்திருக்கிற அற்புதமான காட்சி. அங்கே அந்த இடத்துல தான் அவருடைய வீடு இருக்குது. இங்கே மான்கள் இருப்பது ரொம்ப ஆச்சரியத்தை தருதுன்னு நினைக்க வேணாம். அது அவருடைய வீட்டினுடைய அந்த டைல்ஸ் கல்லில் இருக்கிற படங்கள். வீட்டுக்குள்ள நுழைஞ்சோம். ஐயா அவர்கள் முன்னே சொன்னபடி தயாராக இருந்தாங்க. நம்மை கண்டதும் நம்மை வரவேற்ற விதம் மிகவும் மகிழ்வை தந்தது. அதோட ஐயாவோட விருப்பப்படி முதல்ல குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம நேர்காணல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னதை ஏற்றுக்கிட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வழியில இருந்த விநாயகர் கோயிலை வணங்கிட்டு அதன் பிறகு நாம் குலதெய்வம் கோயிலுக்கு போகலான்னு முடிவு பண்ணோம்.
பட்டு வரும் சக்தி தரும் சித்தி தரும் தான்.
ஐயாவோட குலதெய்வம் கோயில் அந்த பஸ் ஸ்டாப்லேயே தான் இருந்தது. நாம் முதல்ல பார்த்த அதே கோயில் தான் காளி முனியப்பசாமி கோவில். அந்த கோயிலுக்குள்ளேயும் போயிட்டு அங்கிருந்த தெய்வத்தை வணங்கிட்டு இஷ்ட தெய்வங்களையும் வணங்கிட்டு மீண்டுமாக வெளியேறணும். இப்போ ஐயாவை பார்த்த மாத்திரத்தில் உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சிருக்கும். விஸ்வாமித்திரர் வேடமிட்டு நடிக்கக்கூடிய அற்புதமான பழம்பெரும் கலைஞர் V.கரிசல்குளம் S S.முனியசாமி ஐயா தான். ஐயா கிட்ட இருந்து நாமளும் ஆசீர்வாதம் வாங்கிக்கணும்னு விரும்பினதுனால ஐயாவும் நமக்கு திருநூறு வச்சு ஆசீர்வாதம் பண்ணாங்க.
எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா?
இந்த V.கரிசல்குளம் எங்கே இருக்குது அப்படின்னா விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தாலுகா, திருப்புவனத்திலிருந்து கூட அது பக்கம். திருப்புவனம் அருகாமையில் இருக்கக்கூடிய வயல்சேரி, வயல்சேரி பக்கத்தில் கரிசல் குளம். வயல்சேரியை ஒட்டிய கரிசல் குளம் அப்படிங்கிறதுனால இது வயல்சேரி கரிசல் குளம், அதாவது V.கரிசல்குளம் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு.
செல்வங்களும் நற்புகழும் வந்துவிடும், மனமதில் நிம்மதியும் தேவையல்லவா? செல்வங்களும் நற்புகழும்.
இப்போ ஐயாவோட குலதெய்வத்தை வணங்கிட்டு பக்கத்தில் இருக்கிற ஐயனார் கோயிலையும் சாமி கும்பிட்டு போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அதை ஒட்டி இருக்கிற ஐயனார் கோயிலுக்கும் போனோம். பார்க்கறதுக்கு சின்ன கோயிலாக இருந்தால் கூட ஊர் எல்லையில் காவல் நிற்கிற காவல் தெய்வம் இல்லையா, அதனுடைய பிரம்மாண்டத்தை நேரில் பார்த்தோம்னா ரொம்பவே புல்லரிச்சு போகும். நமக்கும் குலதெய்வமான ஐயனாரை ஐயா கூட சேர்ந்து வணங்குறதுல ரொம்ப ஒரு சந்தோஷம். சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் மெயின் ரோட்ல இருந்து ஐயாவோட வீட்டுக்கு போற அந்த குறுகலான பகுதி. V.கரிசல்குளம் S S.முனியசாமி ஐயாவை பின்தொடர்ந்து அவங்க வீட்டுக்குள்ள போனோம். வீட்டையும் லேசா சுத்தி பார்த்தோம். ஐயா போன உடனே முதன்முறையா இன்னொரு அறைக்குள்ள போனாங்க. அவரை பின்தொடர்ந்தே நாமளும் போனோம். அங்கே யார் இருக்காங்க அப்படின்னா அவருடைய தந்தையாரும் முதல் படம், இரண்டாவது படத்துல அவருடைய குருநாதரும் இருக்கிறாங்க. அதாவது சூடியூர் கனக சபாபதி பிள்ளை ஐயா அவர்கள். குலதெய்வத்திற்கு அடுத்தபடியா குருநாதரை வணங்குறது உண்மையிலே ரொம்ப பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருந்தது.
ஐயா வந்து சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கும்.
ரொம்ப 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 சந்தோஷம்.
பிள்ளையார் சொல்லி போட்டு வணங்கிடுவோம். ஆமாம்.
ஆமா, ரொம்ப நாட்கள்.
அறிவோம் நன்றாழ்க குருவாழ்க குருவே துணை.
நன்றி நன்றி நன்றி. உங்க குருநாதர் போட்டோவை கூட அந்த ரூம்ல மாட்டி வச்சு வணங்குறத பார்த்தேன்.
ஆமாம்.
ரொம்ப சந்தோஷம். ஏன்னா குருவருள் என்னைக்குமே இருக்கணும். என்ன
குருவருள் இல்லை இல்லை என்றால் ஒரு மாணவன் முன்னேற முடியாது.
அருமை, ரொம்ப அழகா சொன்னீங்க.
ம்.
ஆஹ் இப்போ உங்களுடைய நாடக அனுபவங்களை எங்க கூட பகிர்ந்துக்கிறணும்.
சரி,
வரக்கூடிய இள இளைய தலைமுறைகள் அவங்கெல்லாம் உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு பண்றோம்.
பார்த்து சரி.
நீங்க சின்ன வயசுல இருந்தே நடிச்சிருக்கிறீங்க, ரொம்ப காலங்கள் நடிச்சு வந்திருக்கிறீங்க, இன்னைக்கு வரைக்கும் நாடகத்துக்கு போய்கிட்டு இருக்கிறீங்க, அதை பார்க்க முடியுது.
ஆ போய்
அதனால அது ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம்.
சந்தோஷம்.
ஆஹ் உங்களுடைய பூர்வீக ஊர் எங்க இருக்குது, இப்ப எங்க இருக்கிறீங்க, உங்க பிள்ளைங்க குழந்தைங்களாம் எத்தனை பேர், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
பூர்வீக ஊர் வந்து V.கரிசல்குளம்.
இது V.கரிசல்குளம் தான்.
ஆமாங்க.
ம்
கிராமத்தில் நான் வச்சு ரொம்ப நடுத்தர வாசி தான் நான்.
ம்
எனக்கு நாலு குழந்தைகள்.
ம்
நாலு குழந்தைகள் அவன் கல்யாணம் பண்ணி அவன் போயிட்டான்.
சரி,
நானும் என்னுடைய மனைவியும் இந்த கரிசக்குளம் கிராமத்தில் இருக்கு வீட்டில்.
வீட்டில் இருக்கிறீங்க. சரி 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 சரி. இப்போ சின்ன வயசுல எல்லாமே பிறந்து வளர்ந்ததெல்லாம் கரிசக்குளம் தான்.
ஆமாம்.
எங்க படிச்சீங்க, எத்தனாவது வரைக்கும் படிச்சீங்க?
அஞ்சு வரையிலும் எஸ் நாங்கூரில் படித்தேன்.
ஆஹா,
அடுத்து ஆறாவது வரையில் ஏ முக்களம், ஆறாவது அறப்பரீட்சை எழுதினதோட படிப்பை முடிச்சுக்கிட்டேன்.
ஓ, ஆ, முடிச்சிட்டீங்க.
எதனை என்ன காரணத்தில் முடித்தேன்னா, இந்த கரிசக்குளத்தில் பாய்ஸ் கம்பெனி ஆரம்பித்தாங்க.
ஆ, Boys company.
ஆமாம்.
ஆ,
வீர அபிமன்யு சுந்தரி, பக்த பிரகலாதா, ஹரிச்சந்திரா, பவளக்கொடி, நாலு நாடகங்கள் படித்தோம்.
ம் ம் ம்
அப்போ கம்பெனி ஆரம்பிக்கும்போது நான் அடிவாரத்துலேருந்து சொல்லி வர்றேன்.
ம் சொல்லுங்க.
நான் பத்து வயசில் அரியரம் பூ பூசினவன்.
பூசுனீங்க. ஆ,
எங்கள் அப்பா ஒரு மயனை நடிக்க வைக்கணும்னு பா நடிக்க வச்சு பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வம்.
அப்பாவோட விருப்பம்.
எங்கள் அப்பாவுடைய விருப்பம்.
சரி.
அதை பாருங்க, இந்த கிரா கரிசக்குளம் கிராமத்தில் வந்து எல்லாரும் வேஷம் போட்டவங்க தான்.
ஆஹா,
அப்போ பெரிய ஆளுகள் நடித்தாங்க.
ஆ ஆ ஆ
அபிமன்யு நாடகம், கட்டபொம்மன் நாடகம் இப்படி படித்தாங்க. அப்போ என்ன பண்ணாங்க தெரியுமா?
ம்
நான் அப்போ பத்து வயசு இருக்கும் எனக்கு.
ஆ
பாலர் பாட்டுன்னு என்னோட இன்னொருத்தன் நடராசன் ஒருத்தன் பாலர் பாட்டு, ரெண்டு பேரும் பாலர் பாட்டுகள்.
ஆ ஆ
முன்ன அந்த பப்பன் சீன் முடிஞ்சோடனே நாங்கள் பாலர் பாட்டு வர்றது.
ஓஹோ,
அப்படி படிச்சிருக்கும் காலத்தில் அப்புறம் பெரிய ஆளு அபிமன்யு நாடகம் நடத்துனாங்க.
ம்.
அப்புறம் கம்பெனி ஆரம்பித்தாங்க.
ம்.
இந்த ஆறாவது அறப்பரிச்சை எழுதினோம்ல, அதோடு வந்து கம்பெனியில் சேர்ந்து வாத்தியார் என் மேலே ரொம்ப பிரியம்.
ஆமா. சேர்ந்துட்டீங்க. ஆஹா.
எனக்கு சகுனி வேஷம் கொடுப்பார்.
ஆஹா.
அதில் ரொம்ப நான் கிளாப்ஸ் வாங்குவேன், சிரிப்பிலே கிளாப்ஸ் வாங்குவேன்.
ஆ. ஆஹா.
எல்லா மக்களும் என் மேலே ரொம்ப இப்போ உள்ள அனுபவம் மாதிரி அப்போ அனுதாபம் ரொம்ப இருக்கும்.
ம்.
அப்போ எங்களுக்கு ஆரம்பத்தில் பப்புன்னு வந்து வந்து இஎஸ் தங்கவேல் இருக்கேன் பாருங்க, இல்லப்பதாஸ் மயன், அவன் தான் எங்கள் கம்பெனி பப்புன்னு.
ஆ. ஆ, ஆ.
ஆர் மோகனாதான் டான்ஸ்.
ம்.
அப்போ எங்கள் கம்பெனிக்கு அவ கொலா கணேசன் தெரியுமா?
ம். ம்.
சங்கம்பட்டி கொலா கணேசன் பப்புன் பெரிய வளர்ந்தவர்.
ஆஹா, தெரியல. அப்படியா?
அப்போ நரிக்குறவ வேஷம் போடுவார்.
ஆ, இப்ப இப்ப இருக்காங்களா?
அவர் இறந்துட்டார், பழைய காலத்தாள்.
இல்ல. ஆ, பழைய ஆளு. ஆ.
சான்ஸ் ராணி இருக்கு, அது கொரத்தி போடும்.
ஆ. ஆ.
நான் கொரத்தி மகனாக வருவேன்.
ஆஹா.
கூட கம்பெனிக்கு வரும்போது சைடில் என்னை அனுப்புவாங்க. நான் காமெடி நல்லா செய்வேன்.
ஆ.
அப்போ சான்ஸ் ராணி என்னை இடுப்பில் தூக்கி வச்சு கொரத்தி மகனாக அவங்களோட நான் ஆடுவேன்.
ஆ. ஆஹா.
அப்படியெல்லாம் என்எஸ் தங்கவேலு இந்த வெளி உலகத்துக்கு அனுப்புனது வந்து செத்து மறைந்து தெய்வமாக இருக்கார் தங்க நாராயணன்.
ம். ம். ஆ.
அவர் தான் என்னை இந்த வெளி உலகத்துக்கு இழுத்தவர்.
ஓ.
இருபத்தஞ்சு வருஷமா கம்பெனியில் இருக்கேன்.
ஆ.
இருந்து வரும் வரையிலும் அவர் தங்க நாராயணன் கம்பெனியில் இருக்கையிலே என்னை வெளியே இழுக்கிறார்.
ஆ. ஆ.
அப்போ ஏஜென்ட்டுக்கும் அவருக்கு சண்டை வந்துடுது.
ம்.
கம்பெனியில் இருக்கவனை நீ எப்படி அட்வான்ஸ் கொடுக்கலாம்?
ஓஹோ! அப்படி. ஆ.
அப்போ அவர் சொல்வார், உன் கம்பெனியிலே இருந்தால் அவன் எப்படி முன்னேறுறது அப்படின்னு அப்போவே எனக்கு அட்வான்ஸ் கொடுக்குறார்.
ஆ. ம். ம்.
முத முத நான் வீரபாகு வேஷம் போட்டது கிளியூர்.
ம்.
அப்போ ராசபாட்டு வந்து தஞ்சாவூர் முத்துச்சாமி.
ம்.
அப்போ சம்பளம் வந்து முப்பது ரூபா.
ம்.
அப்படியெல்லாம் இருக்கும் காலத்தில் படிப்படியாக முன்னேறி அடுத்து முத்தப்பா என்னை நாடகத்தில் இழுக்கிறார்.
ம். ம். எம் எம் முத்தப்பா.
ஆமாம், அவர் கம்பெனியில் நான் போய் நுழையிறேன்.
ஆ. ம்.
அப்போ மூணு நாடகமும் ஆடுவார்.
ஆ.
அப்போ வந்து திருச்செங்கு, நான், பொன்னம்பலம்ன்றவன், நாங்கள் ரெண்டு பேரும் தான் அதில் போவோம்.
ம். ம்.
அவர் கம்பெனியால் இழுத்துக்கிட்டார்.
ம்.
அப்படி படிப்படியாக வந்து நாடகத்தில் முன்னேறி வந்தேன்.
ம்.
ஆனால் இந்த ஊரில் நூற்றம்பது குடியும் வேஷம் போட்டவங்க தான், ஒருத்தரும் இதாகலை.
ம். ஓஹோ!
அப்படி கம்பெனி இருக்கும் காலத்தில் சோ நாடகம் நடத்துறதுக்காக மூணு மாவடி இருக்குவாருங்க.
ம். ம்.
அதுக்கு கம்பெனியை கூட்டி போகிறாங்க.
ம்.
அன்னைக்கு அங்கே நடக்கலை.
ம்.
அப்போ கல்யாணம் ஆயிடுச்சு எனக்கு.
ம்.
நடக்காமல் இருக்கும் நைட்டு தங்குறோம் அந்த டூரிங்கில்.
ம்.
அப்போ எங்கள் ஆசிரியர்கிட்ட போய் அன்னைக்கு தான் நான் பாடம் கேட்குறேன்.
ஓஹோ!
ஐயாண்டே என்னடா சகுனின்னாரு. என்னை சகுனின்னு தான் கூப்பிடுவார்.
சரி.
ஐயா எனக்கு ஒரு பாடம் வேணுங்க.
ம்.
என்ன பாடம்னாரு.
ம்.
எனக்கு விஸ்வாமித்திரன் பாடம் வேணுங்க.
ஓ.
ஒரு தாள் எடுத்துட்டு வாண்டாரு.
ம்.
இந்த முடிதான் காகிதம்.
ம்.
அதில் எழுதினாரு.
ம்.
எழுதி அந்த இதை மண்ணை தொட்டு, இந்த இது ஒரு லட்சம் யாருக்கும் கொடுக்க, அந்த பாடத்தை யாருக்கும் கொடுக்கக்கூடாது, நீ நல்லா இருப்ப.
ம். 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 ம்.
அன்னைக்கு வாங்கின ஆசீர்வாதம் தான்.
அந்த ஆசீர்வாதம் சொல்லும் பொழுது அங்கே மணி அடிக்குது பாருங்க.
இதுவரையிலும் என் குருநாதனை மேடைக்கு மேடை நான் சொல்லிக்கிட்டு வரேன்.
கண்டிப்பா சொல்லணும்.
அவர் இல்லைன்னா நான் எனக்கு இது இல்லை. அப்படி இருக்கும் காலத்தில் எப்படிப்பட்ட நடிகர்கள்லாம் நான் சந்திச்சின்னு சொல்லணும்ல.
ம். கண்டிப்பா.
ஆரம்பத்தில் முத்தப்பா, ஆர் ஆர் கருப்புசாமி, காமராஜ், சத்தியமூர்த்தி, மன்னார்குடி சத்தியமூர்த்தி, என்ன எல்லாம் மன்னார்குடி ஒரு பப்பன் ஒருத்தர், அவர் எல்லாம் அங்கிட்டு பூரா நான் எல்லாரையும் சந்திச்சாலு.
ம். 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 மன்னார்குடி காமராஜர், மன்னார்குடி சத்தியமூர்த்தி. ஆ. ம்.
அடுத்து இங்கே சந்திக்க வேண்டிய முருகேசன், எடச்சூர்ணி முருகேசன், நாங்கள் வந்து ஒரு நெருங்கின நாடகம் ஆடினவங்க.
ம். ம். ஓஹோ.
எடச்சூர்ணி முருகேசனும் நானும் நெருங்கிய நாடகம் ஆடினவங்க.
ஆ. ஆ.
ஒவ்வொரு சூரங்குடி சேதுராசன்,
ஆ. ஆ, சூரங்குடி சேதுராஜா கேள்விப்பட்டிருக்கிறேன்.
சேதுராசன் பெரிய ராஜபாட்டு, பார்க்கத்த ஆள் என்னண்டே இருப்பான், வேஷம் போட்டு குரல் இனிமை குரல்.
ஆ. ஆ. ஆமா. ஆ, இப்ப அவர்கிட்ட கத்துக்கிட்டவர் கூட ஒருத்தர் ஒரு சமீபத்துல ஒரு நாடகம் செம்ம ஏதோ ஒரு ஊர்ல நடிச்சாரு.
ஆ இப்போ எத்தனையோ ராஜபாட்டு போடுறாங்க.
ஆ.
அந்த ஆளுக மாதிரி முத்துச்சாமி, இப்போ ஒரு பழனி ராஜ நேற்று முருகன் இப்போ எம்ஆர் அப்பா,
ம். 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 ஆ ஆ எம்ஆர்எம் பாலசுப்ரமணியனோட அப்பா.
பாலசுப்ரமணியம் அப்பா, அவர் பெரிய ராஜபாட்டு முத்துச்சாமி.
ஆ. எம்ஆர் முத்துசாமி. ஆ.
அவரோட நான் வீரபாபு போட்டு ஆடி
ம். இங்க உள்ள முத்துசாமி தஞ்சாவூர் முத்துசாமிங்கிறது சமயகருப்பா அண்ணனோட அப்பா.
அவங்க அப்பா, இவர் பாலசுப்ரமணியம் அப்பா.
ஆ. அவங்க அப்பா.
ஆ அப்போ நாங்கள் பாசிக்கமில்ல யார் யார் இருந்தோம்னா அதை சொல்லணும்ல.
ஆ, சரி சரி. ஆமா.
திருப்புவனம் கோபால்னு ஒருத்தன் முத முத ராஜபாட்டு அபிமன்யு போடுறவன்.
ம். சரி.
அவன் நடிச்சுக்கிட்டே வந்தான்.
ம்.
சில காலத்தில் வாத்தியார் அனுக்கிரகம் கிடையாது, நல்ல ராஜபாட்டு.
ம். ம்.
கிருபைத்தா கமல் என்ற பாட்டு அவன் ஒரு ஆள்கிட்ட அமையும்.
ம்.
அதுக்கடுத்து இகேஆர் வந்தேன், ராமசாமி வந்தேன், அவன் அபிமன்யு.
ம். ம். அவங்களாம் நீங்களாம் ஒரே செட்டு.
அவன் ரெண்டாவது
உங்களுக்கு குறைஞ்ச வயசா?
எனக்கு எங்க எனக்கு அடுத்த வந்த செட்டு.
ஓஹோஹோ.
முதல் செட்டை நான் சொல்றேன், கோபால் கதிரேசன் ஒருத்தன் தான் நம்ம உள்ளூர்காரன்.
சரி சரி சரி. ம். ம்.
இரணியம் போட்டான்னா இரணியம் மாதிரியே இருக்கும்.
ம்.
இந்த கம்பெனி ஆரம்பிச்சது யார் தெரியுமா?
ம்.
பாலசுப்ரமணியம் இருக்காருல்ல, இப்போ உள்ள பாலசுப்ரமணியன், அவங்க அப்பா எஸ்கே எஸ்கே முத்து.
ஆமா ஆமா, அந்த எமன்லாம் போடுவாரு அவங்க அப்பா.
ஆ பாய்ஸ் கம்பெனி, கந்தர்வகான பாலசுந்தர பாய்ஸ் கம்பெனி.
ஓஹோ ஐயா அப்படியே இருக்கட்டும். இப்போ எனக்கு என்ன, நான் அதுக்கப்புறம் மறந்துடுவேன், அதுக்காக கேட்குறேன்.
சொல்லுங்க.
இப்போ அவங்க அப்பா வந்து பாய்ஸ் கம்பெனி ஆரம்பிச்சாருங்கிறதோட நிறுத்தியிருக்கோம். ரைட், அப்படியே தொடருவோம்.
ஆ சரிங்க. ஆமாம்.
இப்போ எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, இங்கே பாய்ஸ் கம்பெனி அப்படிங்கிறது ஏன்னா ரெண்டு மூணு இடத்துல இங்கே பாய்ஸ் கம்பெனி இருந்துச்சு, இங்கே பாய்ஸ் கம்பெனி இருந்துச்சு அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ ம் ஆ
அப்ப இந்த பாய்ஸ் கம்பெனின்னு ஒரே பேர் இருக்கிறதுனால அப்ப இதுக்கு எல்லாத்தையும் உருவாக்குனது ஒரே ஆளா இல்ல வேற வேற குருநாதர் இருந்து ஆரம்பிச்சு வச்சாங்களா அங்கங்க?
ஆ இங்கே ஆரம்பிச்சது வந்து சூடியூர் கனக சபாபதி பிள்ளை தான்
சரி, இங்க க வி கரிசல் குளத்துல ஆரம்பிச்சது.
ஆரம்பிச்சது. அவர் முத ஆரம்பிச்சது வந்து சருவு வளைய வெட்டின்னு.
ஓ, இவரே தான் அங்கே ஆரம்பிச்சதும் அவர் தான்.
ஆ இவரே தான்.
ஓகே.
ஆமாம்.
ஆ,
அங்கே ஆரம்பிச்சு அங்கே சரியில்லைன்ட்டு அப்புறம் இங்கே வந்துடுறார்.
கொஞ்ச நாள் கழிச்சு இங்க வந்துடுறாரு.
இங்கே வந்துடுறார்.
ஆ,
இங்கே வந்து சாகு வரையிலும் இங்கே தான் அப்புறம் இருந்தார்.
ஓஹோ, சரி.
சாகும்போது என் வீட்டில் சாப்பிட்டு குளிச்சுட்டு தான் போய் இறந்துட்டார்.
அடாடாடா.
என் என் வீடு தவிர மற்ற யார் வீட்டுக்கு போக மாட்டார்.
ஆ
நூற்றம்பது வீடு இருக்கு.
ஆ,
என் வீடு தவிர மற்ற யார் வீட்டுக்கு போக மாட்டார்.
ஓ, இங்கதான் இருந்தாரா?
ஆமாம்.
ஆ ஆ,
கம்பெனியில் சாப்பிடுவார். கம்பெனிக்கு ச சமையல்கார் போட்டு க நடத்துனாங்க.
ம் ம்
இருந்தாலும் அம்மாசி காத்திகளுக்கு எங்கள் பெரியவர் அவரை விட்டுட்டு விரத விட மாட்டார்.
ம்,
அதனால அம்மா வீட்டில் தான்
ஓஹோ. இப்போ அந்த பாய்ஸ் கம்பெனி இருந்த இடம் இப்போ எப்படி இருக்கு நம்ம ஊர்ல?
இந்த ஆகன பொட்டெல்லாம் கிடைக்கும்.
இப்போ அந்த பாலசுப்ரமணியனோட அப்பா ஆரம்பிச்சாருன்னு சொன்னீங்களே, அது எந்த பாய்ஸ் கம்பெனி?
ஆ இதுதான் அக்கா கரிசக்குளம் பாய்ஸ் கம்பெனி தான்.
இல்லை, இது சூடியூர் கனக சபாபதி.
அவர் தான் ஏஜெண்டு.
ஆ, ஓ, அவ இவர் தான் குருநாதர்.
ஆரே
அதை ஆரம்பிக்கிறதுக்கு காரணமா இருந்தவர் பாலசுப்ரமணியனோட அப்பா.
ஆமாம், அவர் ஏஜெண்ட், கம்பெனி பொறுப்பு.
ரைட் ரைட் ரைட், பொறுப்பு. ஆ சரி, அதை தான் கேட்டேன்.
ம் ஆமாம், பயல்களுக்கு பொறுப்பு.
ஆ சரி சரி சரி, ரைட். இப்போ ஆரம்பிச்சாச்சு, அதுலேருந்து தொடருவோம்.
ஆ ஆ அடுத்து
ஆ ம், இப்போ அவங்க அப்பா தான் ஆரம்பிச்சாரு.
ஆமாம் ஆரம்பிச்சு அதான் சொன்னேன்ல,
ஆ, அங்க இங்க வந்து யார் யாரெல்லாம் இருந்தீங்க, என்னென்ன நாடகங்கள் கற்றுக் கொடுத்தாங்க?
அபிமன்யு, பக்த பிரகலாதா, சத்யாஞ்சாவத்திரி, பவழக்கொடி.
ஆ, ம் ம், ஓ, இத்தனையும் நாடகம் தெரிஞ்ச ஒரு நம்ம சூடியூர் கனக சபாபதி ஐயா.
ஆமா, அவர் தெரியும்.
எல்லா நாடகமும் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. எல்லா நாடகமும் அவர் தான் கற்றுக் கொடுத்தாரா?
ஆமா,
ஓ சரி. அப்போ
இயற்றியது சங்கரதாஸ் சுவாமி.
ஆ, இயற்றியது சங்கரதாஸ் சுவாமிகள், கற்றுக் கொடுத்தது
சங்கரதாஸ் சுவாமி அதை புதுமைப்படுத்தினவர் சூடியூர் கனக சபாபதி.
கனக சபாபதி. ரொம்ப தெளிவா சொன்னீங்க, அழகா சொன்னீங்க. ஏன்னா எல்லாருக்கும் புரியணும், தெரியாதவங்களுக்கும் தெரியணும்.
ஆமா
ஆமா. ஆஹ் இப்போ அந்த நேரத்துல நீங்க கத்துக்கிட்ட நேரத்துல பெண்கள்லாம் நடிக்க வந்தாங்களா?
ஆமா, வந்தாங்க.
வந்தாங்க. ஆ
தமிழ் செல்வி,
ஆ காரைக்குடி.
காரைக்குடி தமிழ் செல்வி வந்து அதான் சுந்தரி.
ஓஹோ, அவங்க இங்க வந்து கத்துக்கிட்டாங்களா?
இங்க என் கூட பாய்ஸ் கம்பெனியில் இருந்த பிள்ளை. ம் அதுக்கு பிற்பாடு தான் வள்ளிக்கு படித்தது.
ஓ சரி சரி சரி. ஆ சரி.
ஆமாங்க.
வேற யார் யாரெல்லாம் வந்தாங்க இருந்தாங்க?
இசைச்செல்வி,
இசைச்செல்வி. ஆ ஆ
மல்லிகான்ற ஒரு பிள்ளை, அது இங்கே நடிச்சதா.
ஆ ஆ ஆ ஆ
வரிச்சூர் வசந்தா, அவங்கெல்லாம் தோழிகள். சுபத்திர, ருக்மணி இப்படி என் கூட இருந்து நடித்தவங்க.
சரி.
இ கே ராமசாமி அப்புறம் ரெண்டாவது வந்தவங்க.
ம் ம்
முதல்ல இருந்து அப்படி வந்தவங்க சொல்லிட்டேன்னா
ம் ஐயா ஒரு நிமிஷம், ஒரு சின்ன விண்ணப்பம். நம்மளோட வயசுல சின்ன ஆளா இருந்தா கூட அவன் இவன்னு சொல்ல வேண்டாம், வந்தவங்க அப்படி அப்படி.
சரி வந்தவங்க சரி.
ஏன்னா இதை பாக்குறவங்க என்ன ஒரு என்ன ஒரு மாதிரி ரஃபா பேசுறாரு அப்படின்னு நம்ம மேல தப்பா எடுத்துடக்கூடாதுல்ல.
ஆ right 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 அதை சொன்னது ரொம்ப சந்தோஷம்.
சரி, ஆமா, பழக்கம் அது வேற ஒண்ணும் இல்லை.
நான் அப்படி பேசி பழக்க. சரி, எனக்கு பூரா மட்ட எனக்கு பிற்பாடு வந்த ஆளுங்க தான், அதனால தான் அந்த வார்த்தை.
அது நீங்க உரிமையில சொல்றீங்க. அது புதுசா பாக்குறவங்களுக்கு இப்ப நீங்க உரிமையில சொல்லும் பொழுது உங்களுக்கும் சரின்னு படும், ஐயாவுக்கும் சரின்னு படும்.
ஆமாம், சரிங்க, ரைட் ரைட்.
இடையில பாக்குற தெரியாதவங்க பார்க்கும்போது என்ன இப்படி பேசுறாரு அப்படின்னு நினைக்கக்கூடாதுல்ல.
அது நல்ல நல்ல ஒழுக்கம் தான், அது பரவாயில்ல.
ஆமா.